நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அன்னை இவையும் சிலவோ பல உன்னர்கரியான் ஒருவனிரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயை நாம் உன்னம் தீசெழுகொப்பாய் என்னானை என் நரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோக்கென்றே பேராய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாகிட தீயால் என்னை துயிலின் பரிசெலோரெம்பாவாய்.
துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழி மலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி.
எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாமல் செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வான். திருமுறையே சைவ நெறிக் கருவூலம் தென் தமிழின் தேன்பாகாகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதி அருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு அற்புதமான பீடு நிறைந்த இறை வழிபாட்டிற்கு உரிய காலமாக விளங்கப்படும் இந்த மார்கழி மாதத்திலே வைணவத்திலே திருப்பாவையும் சைவ அடியார்களுக்காக திருவெம்பாவையும் வைகரப் பொழுதிலே நாமெல்லாம் இறை வைபவத்திலே மூழ்கி இறை பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே ஆன்மீக தொலைக்காட்சியான தர்சன் தொலைக்காட்சியிலே ஆண்டுதோறும் தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த திருவெம்பாவை உற்சவத்திலே 6 நாட்களாக ஒவ்வொரு பாடலாக சிந்தனை செய்து மணிவாசக சுவாமிகள் நாயகியாக தன்னை பாவித்து கொண்டு இறைவனை நாயகனாக வரித்து கொண்டு ஒவ்வொரு பாடலிலும் பெண்கள் வீதி வழியே சென்று இந்த தனுர்மாத குளிரினையும் பொருட்படுத்தாது குளித்து ஒவ்வொரு வீடாகச் சென்று எழுப்பி அனைவரையும் சேர்ந்து இறைவனை பாடி பரவுவோம் என்று கூறும் வகையிலே இந்த பாடல்களை மணிவாசக சுவாமிகள் அமைத்திருக்கின்றார். முதலிலே ஆதி அந்தமில்லா அருட்பெரும் சோதி என்று ஆரம்பித்து அடுத்த பாடலிலே பாசம் பரஞ்சோதிக்கு என்று இரண்டாவது பாடலிலும், முத்தென்ன வெண்ணகையா என்ற பாடலிலே அன்னையையும் சேர்ந்து வழிபட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அம்மையப்பரை சேர்ந்து வழிபடும் வகையிலே மூன்றாவது பாடலிலும், ஒல்லி திலநகையாய் என்ற நான்காவது பாடலையும் அற்புதமாக பாடி, ஆறாவது பாடலையும் பாடி, இன்றைய தினத்திலே மானே நீ நன்னலை என்ற பாடலையும் பாடி, இன்றைய தினம் ஏழாவது பாடலாக அன்னே இவையும் சிலவோ என்ற ஏழாவது பாடலையின் பொருளையும் இறை வைபவத்தையும் அதில் குறிப்பிட்டுள்ள அடியார்கள் பெற வேண்டிய பக்குவத்தையும் எப்படியெல்லாம் மணிவாசக சுவாமிகள் இந்த பாடலிலே நம் இறைவனை வழிபட வழிவமைத்து கொடுத்திருக்கின்றார் என்பதையும் இப்பொழுது சிந்தனை செய்வோம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என் அரையன் இன்னமும் என்று எல்லோமும் என்னானை என் அரையன் இன்னமுதல் என்று எல்லோமும் சொன்னோம் கேள். வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோ எம்பாவாய். வண்ணெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோர் எம்பாவாய்.
இதுகாரும் வால்தடங்கன் மாதே என்றும் நேரிழையாய் என்றும் முத்தென்ன வெண்ணகையாய் என்றும் ஏலக் குழலி என்றும் மானே என்றும் பள்ளி விட்டு எழாத நின்ற மகளிரை குறிப்பிட்ட மணிவாசக சுவாமிகள் இந்த ஏழாவது பாடலிலும் உள்ளே உறங்கும் பெண்ணை பார்த்து வெளியே பாவைப்பாடல் பாடிக்கொண்டு வருகின்ற பெண்கள் அன்னே என்று குறிப்பிடுகிறார்கள். அன்னே என்றால் அன்னை என்ற பொருள்படும். அன்னையே இன்னும் உறங்குகின்றாயே என்று இந்த ஏழாவது பாடலிலே முதல் வார்த்தையாக அன்னே இவையும் சிலவோ என்று முதல் வார்த்தையாக குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இறைவனுக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்திலே மிக பெருமைக்குரியவளாலும் மதிக்கப்படுபவளும் தாய் ஒருத்திதான். ஆகையால் தான் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி அன்னே என்று முதல் வார்த்தையாக மணிவாசக சுவாமிகள் அழைக்கிறார்கள். இவையும் சிலவோ. மணிவாசகரே பிரிதோரிடத்தில் கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்ற தாய்ப்பசுவின் பாசத்தின் எல்லையினை பாங்குற கொடுத்திருக்கிறார். தாயிற் சிறந்த தயாவான தற்பரனே என்பார் பெரியோர். இப்பொழுது வீடு வீடாக சென்று உறங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்பி கொண்டிருக்கும் பெண்கள் தாய் போன்றவளே என்று விழித்து வீடுதோறும் செல்வதில் அவ்வீட்டில் உள்ளோரை எழுப்புவதும் எங்கள் பணிகளில் சிலவாக அமைந்துவிட்டன போலும் என கூறுகின்றனர். இதைத்தான் அன்னே இவையும் செலவோ என்று முதல் வரியாக இந்த ஏழாவது பாடலிலே அமைத்திருக்கிறார். பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். தேவர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள் முதலான மற்ற தேவர்கள் பலர் நினைத்தற்கு அரியவனும் ஒப்பில்லாதவனும் பெரும் புகழுக்கு உடையவனுமாக விளங்குகின்ற சிவபெருமான் சிவபரம்பொருளின் அடையாளங்கள் ஒலிக்கும் முன்பே சிவா என்று வாய் திறவாய், கதவை திறவாய் என்று வெளியே இருந்த பெண்கள் உள்ளே இருந்த பெண்ணை பார்த்து கூறுகிறார்கள். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான். தேவர்கள், யக்ஷர்கள், கிண்ணர்களுடைய நினைவுக்கும் எட்டாத மூர்த்தியாக இருக்கிறான். அவன் இருஞ்சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறவாய். தேவர்கள் காண்டற்கு எண்ணுதற்கும் அரியவனாக இருக்கின்ற சிவனின் சின்னங்கள் ஆளுடை பிள்ளையான ஞானசம்பந்த பெருமானும் முதல் பாடலிலேயே தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என்று சிவச்சின்னங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். இவையெல்லாம் சிவனென தெளிதற்குரிய சின்னங்கள் ஆகும். இப்படி சிவச்சின்னங்கள் ஆலயத்திலே விடியற் காலையிலே 7 விதமான வாத்தியங்கள் ஒலிக்கும். அந்த ஒலி கேட்கும் முன்னதாகவே சிவா என்று சொல்லி நீ எழ வேண்டியவள், ஆனால் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று உள்ளே உறங்கும் பெண்ணை பார்த்து வெளியே இருக்கும் பெண்கள் கூறுகின்றார்கள். அன்பால் அகம் கனிந்து கசிந்து வருகி நிற்றல் வேண்டும். இதை திருமூலரும் சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் என்று குறிப்பிடுகின்றார். திருமூலரும் அன்பாய் அகங்கனிந்து கசிகி உருகி சிவபெருமானை வணங்க வேண்டும் என்ற இந்த திருமந்திர பாடலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று சமய சான்றோர்களும் பாடி அருளியிருக்கின்றார்கள். சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா என விழித்து தேனாடு பால் முறையிலே உணத்தருவன் என்று ஞானசம்பந்த பெருமானும் பாடி அருளியிருக்கின்றார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தர் அதை பாடி நம்மையெல்லாம் சிவன் மேல் அகங்கணிந்து அன்பு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். தென்னவன் என்றால் பாண்டிய மன்னனை குறிக்கும். உலகங்களை உய்விக்கின்ற அங்கையர்கண்ணியான மீனாட்சி அம்மை மதுரையிலே ஆட்சி புரிந்த நேரத்து காரணத்தால் அங்கே எம்பெருமானும் எழுந்தருளி மனம் புரிந்து மதுரையை ஆண்ட சிவபெருமான் தென்னாடுடைய சிவனே என்று போற்றப்படுகின்றார். மணிவாசகப் பெருமானும் தென்பாண்டி நாடே சிவலோகம் என்றும் போற்றியிருக்கின்றார். தென்னவன் எனையாளும் சிவனவன் என்பது திருநாவுக்கரசருடைய வாக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சைவ பெருமக்களுக்கு மணிவாசக பெருமான் வழங்கிய தாரக மந்திரமே நெக்குருகி நிற்றல் என்பது பேரன்புடையோர் மாட்டு. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால், அகன்றால் அகலிடத்தார் ஆச்சாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்று திருநாவுக்கரசர் நாமம் கேட்ட நங்கையின் செயலை உணர்த்ததும், தீசேர் மெழுகு ஒப்பாய் என்று சிவனின் நாமம் கேட்டதும் சிவனடியார்கள் உள்ளம் உருக வேண்டும் என்பதை மணிவாசகப் பெருமான் குறிப்பிடுகின்றார். என்னானை என் அரையன் இன்னமுதம் என்றெல்லாம் சொன்னோம் கேள், வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ. என்னானை என் அரையன் இன்னமுதன் என்று இறைவனின் இப்படிப்பட்ட பெருமைகளை வெளியே இருக்கின்ற பெண்கள் உள்ளே உறங்குகின்ற பெண்ணை பார்த்து குறிப்பிடுகின்றார்கள். எனது தந்தையுமாய் எனது அரசனுமாய் எனக்கு இனிமை பயக்கும் அமுதை போன்றவனுமாய் வெவ்வேறு பெயரிட்டு அவன் பெருமைகளை கூறியும் வெவ்வேறாய் சொன்ன நாங்கள் தனித்தனியாகவும் அவனின் புகழை கூறுகின்றோம், அவற்றை கேட்பாயாக என்று இவ்வளவு சொல்லியும் வலிய நெஞ்சினை உடைய அறிவுற்றவர்களாகிய போல் வீணாக படுத்து அசைவற்று தூங்குகிறாயே பெண்ணே, ஆதலின் உனது துயிலின் தன்மையை என்ன சொல்வது? என் ஆணை என் அரையன் இன் அமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள். வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோர் எம்பாவாய். அப்பர் பெருமான் தேவாரத்திலும் ஒப்புடையன் அல்லன், ஒருவன் அல்லன், ஓர் ஊரன் அல்லன், ஒரு வண்ணம் இல்லை என்று நாவுக்கரையர் நவில்வதும், ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ என்னும் திருவாசக தெல்லேன பாடலிலும் மணிவாசக சுவாமி அருளியது. அருளாணையின் அருட்பாக்களை கேட்ட அளவில் அவளது நெஞ்சம் நெருப்பிடை நின்ற மெழுகாய் உருகி இருக்க வேண்டும். இவ்வாறு உருகாமையால் அவள் நெஞ்சும் கல்போல் வலிமையுடையதாயிற்று. அவ்வாறு அவள் வருந்தாதிருக்க காரணம் அவள் அறியாமையே ஆகும். மலவிருள் உற்று உறங்காமல் மண்ணு பரிபாகர் அருள் சிவமுழுக வருக என திருவெம்பாவை என்ற இந்த பாடலை ஆன்றோர் அருளுரைக்கேற்ப மனவிருள் நீக்கி சிவபெருமானின் அருள் நெறி பரவ வாய்ப்பாக இருப்பது இப்பாடலாகும். எனவேதான் துயிலின் பரிசு ஈதோ என்று விழிப்பான் போல தோழியின் செயலை எள்ளி நகையாடினர் அவளை அழைத்து போக வந்த பெண்கள். இப்படி இந்த ஏழாவது பாடலிலே கூறி மணிவாசக சுவாமிகள் நாளைய தினம் எட்டாவது பாடலை சந்திப்போம் என்று கூடி அமைகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.